சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். முஸ்னத் அஹ்மத் என்ற ஹதீதுடைய கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு நிகழ்ச்சி ஒன்றை, ஒரு நிகழ்வு ஒன்றை அறிவிக்கிறாங்க. என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் பள்ளியிலே ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. ஒரு பள்ளிவாசலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற அந்த இடத்துல பள்ளிவாசலில் கொண்டு வந்து ஒரு ஜனாசா வைக்கப்படுகிறது. திறந்த வழியில் நாங்கள்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அது திறந்த வெளி, நாங்கள்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அமர்ந்திருக்கிறாங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திடீரென அவங்களுடைய பார்வை வானத்தின் பக்கம் உயர்ந்தது. நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்துருக்கோம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வானத்தின் பக்கம் தன்னுடைய பார்வையை உயர்த்துகிறார்கள். பிறகு பார்வையை என்ன செஞ்சாங்கன்னா, பார்த்தவங்க திருப்பி தாழ்த்தி கொண்டார்கள். அப்படி தாழ்த்துறது பிற்பாடு பார்த்தா அதுக்கு முன்னாடி இருந்த அந்த முகபாவனை இப்பொழுது மாறி போயிருக்கிறது. முகபாவனை வந்து ஒரு கவலை ரேகைகள் முகத்தில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. கவலை தோய்ந்த முகத்தோடு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் முகம் மாறுது அப்படியே. உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், தமது கரத்தை தமது புனித நெற்றியின் மீது வைத்து கொண்டார்கள். கவலை வந்தால் என்ன செய்வோம் நம்ம? அப்படி சமயங்களில் நெற்றியை பிடிச்சி அப்படி உட்காந்துருப்போம் இல்லை, யோசனை சிந்தனையில் உட்காந்துருப்போம் இல்லை. அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கரத்தை தன்னுடைய நெற்றியின் மீது வைத்துக்கொண்டு சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் இதனால அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இந்த ஹதீதுடைய அறிவிப்பாளர் சொல்கிறாங்க, கவலை வந்த உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், எவ்வளவு எச்சரிக்கை இறங்கி இருக்கிறது, எவ்வளவு கடுமையான ஒரு எச்சரிக்கை இறங்கி உள்ளது, வஹி வந்திருக்கு. அப்போ சபையில் உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே பார்த்துட்டு கீழே முகத்தை திருப்புறாங்க பார்த்தீங்களா, அந்த முகம் மாறிச்சு. மாறின உடனே சொல்கிறாங்க, எவ்வளவு கடுமையான ஒரு எச்சரிக்கை இப்பொழுது இறங்கி உள்ளது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போது ஹஜரத் முஹம்மது பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் அவங்க சொல்கிறாங்க, அன்றைய பகலும் அன்றைய இரவும், அன்றைய பகலும் அன்றைய இரவும் மறுநாள் காலை வரையுமே நாங்கள் யாருமே மௌனமாக இருந்தோம். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முகத்தை பார்த்துட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தையை பார்த்துட்டு நாங்கள்லாம் ஒரு விதமான அச்சத்திலே நாங்கள் மௌனமாக இருந்தோம். இந்த மௌனத்தை நாங்கள் நல்லதாக நினைச்சோமான்னு சொன்னால் நல்லதாக நினைக்கல. மறுநாள் காலையில் என்ன செஞ்சோன்னு சொன்னால், நாங்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்கள் போனோம். போயிட்டு கேட்டோம், கடுமையான எச்சரிக்கையோடு இறங்கி உள்ளதுன்னு சொல்லி ஏதோ கடுமைன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம்னு சொன்னால் நாங்கள் கேட்டோம். குறிப்பாக அந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் சொல்கிறாங்க, நான் கேட்டேன் என்றே சொல்லுகிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கடுமையான எச்சரிக்கை கடன் காரணமாக இறங்கி உள்ளது, கடனுடைய விஷயத்தில் இறங்கி இருக்கிறது. முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக யாரேனும் ஒரு மனிதன் அல்லாஹு தஆலாவுடைய பாதையிலே உயிர் துறந்து ஷஹீதாகி பிறகு உயிர் பெற்று ஷஹீத் ஆயிட்டாரு, பிறகு அல்லாஹ் அவருக்கு மீண்டும் உயிரை கொடுக்கிறான், மீண்டும் ஷஹீதாகிறார், மீண்டும் அவருக்கு அல்லாஹ் உயிரை கொடுக்கிறான். இப்படி உயிரை துறக்கிறார், உயிரை கொடுக்கப்படுகிறது. இப்படி அவர் தொடர்ந்து அப்படி உயிர் பெற்று அவர் கடன் இருக்க அவரது கடன் நிறைவேற்றப்படாத நிலையிலே சொர்க்கத்துக்குள்ளே அவர் வர எத்தனிப்பார் என்று சொன்னால் சொர்க்கத்துக்குள்ளே நுழைய முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த வஹி எனக்கு அறிவிக்கப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஷஹீத் அவர்கள் பல முறை தன்னை ஷஹீதாக்கி கொண்டு உயிர் கொடுத்து ஷஹீதாக்கி கொண்டு வந்தாலும் அவர் தான் முதல்ல சொர்க்கத்திலே நுழையிறவர். ஷஹீத் தான் முதல்லயே சொர்க்கத்துக்குள்ளே நுழையக்கூடியவர். இன்னொரு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, அவர் கடன் இருந்து நிறைவேற்றாமல் வந்து விடுவார் என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய வாசலிலே தடுக்கப்படுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த எச்சரிக்கை வந்ததாக சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே அதுபோன்ற நிகழ்வுகளை விட்டும் நம்மை பாதுகாத்து நாளை மறுமையிலே ஷஹீதுகளோடு நபிமார்களோடு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.